வணக்கம். நம்ம தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயிலில் நடந்த புத்தக திருவிழாவுக்கு போயிருந்தோம். ரொம்ப சிறப்பான ஒரு நிகழ்வு அது. கலையரங்கத்தில் நல்ல பயனுள்ள நிகழ்ச்சிகள்லாம் மாவட்ட நிர்வாகம் சார்பாக ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்தது. அந்த நிகழ்ச்சிகள்லாம் பார்த்துட்டு புத்தக கூடங்களில் போய் புத்தகத்தை பார்க்கலான்னு போகையில் முதல்ல தொல்லியல் துறை சார்பான புத்தகங்கள் இருந்தது. அகழ்வாராய்ச்சி சம்பந்தமான புத்தகங்கள் நிறையா இருந்தது. அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட புத்தகம் அந்த திருவிழாவில் நம்ம பார்க்கலாம். ஆன்மீகத்திலேருந்து ஆரம்பித்து அரசியல் தொடர்ந்து ஆளுமைகள் பற்றின்னு ஒரு சமையல் குறிப்பு, விவசாயம் அப்படின்னு சின்ன சின்ன புத்தகத்துலேருந்து எல்லா புத்தகமுமே அங்கே நிறையா இருந்தது. பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் இருந்தது. இப்போ வரைக்கும் நம்ம பார்க்காத படிக்காத புத்தகத்தை யாராவது கொண்டு வந்து நம்மகிட்ட கொடுத்தாங்க அப்படின்னா இப்போ வரைக்கும் நமக்கு கிடைக்காத செல்வம் வந்து சேராத செல்வம் வந்து சேருதுன்னு அர்த்தம்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அப்படியான விஷயம் அங்கே நிறையவே பார்த்தோம். நிறைய புதிய புதிய புத்தகங்கள், புதிய புதிய எழுத்தாளர்கள் இருந்தாங்க. நம்ம பார்க்க நினச்ச ஆளுமைகளோட வாழ்க்கை வரலாறு சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் இருந்தது. அவங்க எழுதின கவிதை, கட்டுரை, இது சம்மந்தமான தொகுதிகள் தனித்தனியாக இருந்தது. சின்ன சின்ன புத்தகத்துலேருந்து பெரிய பெரிய புத்தகங்கள் அப்படிங்கிற வரைக்கும் எல்லாமே இருந்தது. குழந்தைகளுக்கான புத்தகங்கள் இருந்தது. குழந்தைகளுக்கு நம்ம வருஷம் வருஷம் தீபாவளி பொங்கலுக்கு ட்ரெஸ்ஸு, புது துணிலாம் வாங்கி கொடுப்போம். மாதம் ஒரு புத்தகம் வாங்கி கொடுத்து வாசிக்க பழக்கணும். என்ன புத்தகத்தை எடுக்கிறது, நிறைய புத்தகம் இருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு பிரமிப்போடையே அந்த இடத்த எல்லாம் கடந்து போக வேண்டியிருந்தது. ஒரு ஆழக்கடலில் கிடக்கிற அநேக முத்து போல் அவ்வளவு நிறைய புத்தகங்கள். அப்புறம் இல்லம் தேடி கல்விங்கிற விஷயத்தை பிரதிபலிக்கிற மாதிரியான இடம், துணிப்பை இயந்திரம் இருந்தது. அப்புறம் முக்கியமாக இந்த டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிறவங்களுக்குன்னு அதுக்குன்னு பிரத்யேகமாக தனியாக அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட புத்தகங்கள்லாம் வரிசையாக இருந்தது. இப்படி எல்லா புத்தகத்தையும் பார்த்துட்டு நமக்கு பிடிச்ச ஒரு 4 புத்தகத்தை வாங்கிட்டு வெளியில் வந்தாச்சு. கடைசியில் பஞ்சு மிட்டாயோட இந்த நிகழ்வு நிறைவாக இருந்துச்சு. நன்றி.